திருநெல்வேலி மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டல அலுவலகத்தில் மண்டல தலைவர் பிரான்சிஸ் தலைமையில் மண்டல கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல்வகாப் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பேசிய 6வது வார்டு கவுன்சிலர் பவுல்ராஜ், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர்களிடம் வார்டு 6ல் தனது கோரிக்கையை ஏற்று அங்கன்வாடி மையம் புதிதாக கட்டித் தந்ததற்கும், டாக்டர் அம்பேத்கர் காலனியில் சிறு நிலை மேல் தேக்க தொட்டி அமைத்துக் கொடுத்ததற்கும் நன்றி தெரிவித்தார். கூடுதலாக தனது வார்டுக்கு விஏஓ அலுவலகம் மக்கள் காத்திருப்பு அறையுடன் கட்டி கழிப்பறை வசதியுடன் செய்து தருமாறும் கேட்டுக் கொண்டார். பாளையங்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட தாமிரபரணி நதிக்கரையை மேம்படுத்தி பாதுகாத்திடவும் மற்றும் சாந்தி நகர் மழை நேரங்களில் வெள்ள நீர் கூடுதலாக வெளியேற மணிக்கூண்டு அருகில் கூடுதல் பாலம் அமைக்க பலமுறை வலியுறுத்தியும் நெடுஞ்சாலைத்துறை கண்டு கொள்ளாமல் இருப்பதை மன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் சுட்டிக்காட்டினார். முறப்பநாடு கூட்டு குடிநீர் திட்ட பணிகளை விரைந்து ஆரம்பிக்க வழிவகை செய்திட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.